ஒடுக்கி அடக்கி உட்கார வச்சுன்னு முன்னாடி முந்திக்கின்னு வர நேரத்துல திருப்பி பெரியார் பேரை வந்து நான் பெரியாரை வந்து கொள்கை தலைவரா ஏத்துக்கிறேன், த தமிழ் தேசியமும் திராவிடமும் எனக்கு இரு கண்கள்னு சொல்லிட்டு வந்தா இது சிரிக்கக்கூடியதா இருக்குது இந்த விஷயம். அப்ப நம்ம விஜய வந்து அடிச்சு விளையாட வேண்டிய தேவையா இருக்கு. அதனால அண்ணன் பேசுறாங்க. இதுல எந்த தவறுமே இல்லையே.
வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து நீங்க தவெக பெண்கள் மேல கேஸ் போடணும்னு சொல்றீங்க, வேணாம்னு சொல்றீங்க. ஏன்னா அவங்களும் தவறா பேசுறாங்க.
கண்டிப்பா நாங்க நாம் தமிழர் கட்சி பெண்கள் அண்ணனை பேசுனதுக்கு அடிக்க செய்யணும். முதல்ல அடிச்சுட்டு கேஸ போடணும். நான் என்னைய பொறுத்தவரையெல்லாம் ஒருத்தவங்க மூணு கையை தூக்குறதுக்கு முன்னாடி நம்ம கை அடிக்கணும்னு நினைக்கிறவன் நானு. அப்ப நீங்க ஒரு கட்சி தலைவர் அசிங்கமா பேசிருக்கும் போது முதல்ல உங்களை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் உங்க மேல கொடுக்கணும்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு கோவம் வருது.
கோவம் இருக்கு. பேசின வார்த்தை கொஞ்சம் நஞ்ச வார்த்தையாப்பா, சொல்லத்தகாத வார்த்தைகள் தெரியுங்களா? அவ்வளவு அசிங்கமா ஆஹ் பேசுறது. அதுலயும் வந்து முட்டா பசங்க வந்து அண்ணனுங்களை ரொம்ப தரக்குறைவா பேசுறது. என்ன பேச்சாவா பேசுறீங்க? இங்க இருக்கிற பிள்ளைங்க அந்த மாதிரி ஒரு பேச்சு அந்த மாதிரி பேசுதுங்களா? அடிக்கணும் உதைக்கணும்னு பேசுறோம். அதை தாண்டி வேற ஏதாவது நம்ம அசிங்கமா பேசுறோமா? அவ்வளவு வன்மத்தை கக்குறீங்க நீங்க. அப்படின்னா நீங்க பேசுற அளவுக்கு வந்து எங்க அண்ணன் ஒன்றும் கெட்டவனும் கிடையாது, கேடு கெட்டவனும் கிடையாது. பொறுக்கி தின்ன பொறுக்கிங்க எல்லாம் வந்து எங்க அண்ணனை பார்த்து அவ்வளோ கேவலமா பேசுதுங்க.
மொத்தத்துல இப்ப உங்களுக்கு தவெக தெரியும், திமுக தெரியும், நாம் தமிழர்
எல்லாமே ஒண்ணுதான்,
ரெண்டுமே தெரியும்.
எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா எல்லாமே பெரியார் பேரனுங்க தான். இவங்க மூத்த பேரங்க, இப்ப இளைய பேர வர்றது.
இப்போ அடிக்கிறாங்க.
ஆமா, அடிக்கணும். எவன் வந்தாலும் பெரியார் பேரனுங்கன்னு சொல்லி வந்தாலுமே நாங்க அடிச்சு விளையாடணும்னு தான் நினைக்கிறோம். இதுல வந்து திமுக என்ன, தவெக என்ன,
வீட்டுல தவெக சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேல கேஸ் போட்டிருக்காங்க. பெண்கள் உரிமையை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசு பண்ணி பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பாக்கணும்னா, இப்ப வந்து சாட்டை துரைமுருகன் அப்படி பேசுறவர் இல்ல. அது ஏதோ எதர்ச்சியா பேச்சு வழக்குல கூட வந்திருக்கலாம். அது அப்படி அசிங்கமா பேசியிருக்க வாய்ப்பு இருக்காது. ஒருமையில பேசியிருப்பாங்க. நீ வா போன்ற வார்த்தை தான் வந்திருக்கும். அது பெரிய குற்றமே கிடையாது. அப்படின்னு பார்த்தா தவெக பெண்களை எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிக்கணும், உள்ள தூக்கி வைக்கணும். ஏன்னா எங்க அண்ணன் அவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்குங்க, சொல்லத்தகாத வார்த்தையில பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதுங்களை எதால அடிக்கிறது? சேர்ந்து செருப்பால் அடிக்கலாமா அதுங்களை? ஒரு கட்சி தலைவரை என்ன விஜய் மாமா உங்களுக்கு வேணா மாமாவா இருக்கலாம், நீங்க எப்படி வேணாலும் அவர் கூட விளையாடின்னு போங்க, எங்களுக்கு அது தேவையில்லாது. அது எப்படி ஒரு கட்சி தலைவரை நீங்க அவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுவீங்க? அதை நாங்க பொறுத்துட்டு இருக்கணும். ஒண்ணுமே இல்லை, நீ வா போ பேசுனதுக்கு அவ்வளவு கொந்தளிக்குதுங்க அந்த பிள்ளைங்க.
தொடர்ந்து சீமான் அவர்களை வந்து பயங்கரமா விமர்சிச்சிருக்காங்க. சீமான் அவர்களும் தவெக விமர்சிச்சாங்க.
ஏன் இது நடக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா, சீமான் அவர்களோட முதன்மை கொள்கை வந்து திராவிட தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் அப்படிங்கும் போது அவர் வந்து திமுகவை காங்கிரஸ் ஒழிக்கணும், அதிமுகவை ஒழிக்கணும், திராவிடத்தை ஒழிக்கணும் வந்துட்டு இப்ப தவெக பக்கம் தவெக அடிச்சுட்டு இருக்கிறது காரணம் என்ன?
அதாவது ஆரம்ப அவர் வந்து தம்பின்ற மரியாதை அண்ணனுக்கு எப்பவுமே உண்டு. கொள்கை ரீதியா தான் எதிர்க்கிறாங்க. இப்ப நாங்க பெரியார தூக்கி விளையாடி சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்துல திருப்பி பெரியார் பேரனுங்க வந்து பெரியார் கொள்கையை ஏத்திட்டு வரும்போது நம்ம அடிக்க வேண்டிய தேவை இருக்கு. புரியுதுங்களா? பெரியாருடைய பேரனுங்களை நம்ம அடிக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த விஷயத்தை தான் அண்ணன் வச்சு பேசுறாங்களே. தனிப்பட்ட விஜய் மேல எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் அண்ணனுக்கு கிடையாது.
ஆனா ஏன் வந்து திமுக தாண்டி